வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்ல, அதில் முக்கியமாக சவுத்தில் ஒரு பெண் போட்டியாளர், சவுத்தில் எங்கப்பா இப்போ தெலுங்கு, மலையாளம், அப்புறம் தமிழ், இந்த மூணு பிக் பாஸை சேர்த்தாலே பதினாலு, மொத்தம் இருபது சீசன். இருபது சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பிக் பாஸ் ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு நபர் தான் பத்தொன்பது கோடி, அதாவது எழுபது வீத ஓட்டு எடுத்து வின் பண்ணது. அதுவும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து வின் பண்ணது அப்படின்னு இருக்கக்குள்ள அது ஒன் அண்ட் ஒன்லி தலைவி அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் தான். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியாளருக்கு எந்த சீசன்லையும் தெலுங்கா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், மலையாளம், ஹிந்தி, மராத்தி, கன்னட, ஸோ எந்த லாங்குவேஜில் நடக்கிற பிக் பாஸுக்குமே ஒரு வின்னருக்கு இல்லாத அளவுக்கு வரவேற்புகள் ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து அது பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸாக இருந்தாலும் சரி, பெரிய மால்ஸாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பிஸ்னஸ் கம்பெனிகளாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்க, விளம்பர ஷூட் எடுக்கிறவங்க, படங்கள், ஒரு பக்கம் சினிமா, அப்புறம் விஜய் டிவிலேயே நிறைய ஷோக்கு அர்ச்சனா மேம் வர போகிறாங்க. ஸோ அப்படின்னு எல்லா பக்கமுமே ஆஃப்டர் பிக் பாஸ் ஒருத்தங்க டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் அப்படி பார்க்கறத விட ஒருத்தங்க பிக் பாஸ் அப்படின்னு ஒரு ரியாலிட்டி ஷோ இந்தியாவில் இந்தியாவில் நடக்கிற the biggest reality T V show in India. So அந்த ஷோக்கு போனதுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு இவ்வளவு தூரம் பிரம்மாண்டமான வரவேற்புகள் கிடைக்குது அப்படின்னா, அதுவும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த நபருக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு வரவேற்புகள் கிடைக்குது அப்படின்னா அது ஒரே ஒரு நபர் தான், அர்ச்சனா மேம் அவர்கள், அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள். இதற்கு காரணம் அவங்களுடைய எண்ணம், நல்ல குணம், எண்ணம் போல வாழ்க்கை அப்படி என்பதான். சரிங்களா? அந்த பொண்ணு பட்ட அளவுக்கு கஷ்டம் அர்ச்சனா மேம் இருக்கிற அளவுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த் அது யாருக்குமே இல்லை. சரிங்களா? இது வரைக்கும் தமிழ்லையும் சரி, வேற எந்த லாங்குவேஜ்ல வந்த பிக் பாஸ் கான்டெஸ்டன்ட்டுக்குமே சரி, அர்ச்சனா மேமுக்கு இருக்கின்ற அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் அளவுக்கு, அந்த கான்ஃபிடன்ட் அளவுக்கு வேற யாருக்குமே இல்லை. ஏன்னா எல்லா சீசன்லையுமே நான் அந்த ஷோவை நடத்துகிற கோஸ்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அது சல்மான் கான் சாரா இருக்கட்டும், நாகார்ஜுனா சாரா இருக்கட்டும், சுதீப் சாரா இருக்கட்டும், மோகன்லால் சாரா இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாம் வந்து மக்களுக்கு பயந்து, ஏன்னா நாளைக்கு ஒரு படம் வரணும் அப்படின்னா நம்ம நம்மளோட முதல் படம் வந்து ஒரு இருநூறு கோடி அழிச்சுன்னா அதை விட கூட அலோணும்னா அந்த மக்கள் நம்மளை ரசிக்கிறவங்க தொகையை கூட்டணுமே தவிர தொகையை குறைக்க கூடாது. சரிங்களா? அப்பதான் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து மக்கள் வந்து பார்ப்பாங்க, ஒரு நல்ல மனுஷனை பார்ப்போம்பா அப்படின்ற மாதிரி காசு, ரத்தம் வியர்வையை சிந்தி உழைக்கிற காசை கொடுத்து மக்கள் வந்து பார்ப்பாங்க. அப்பதான் அந்த வசூலும் வந்து அதிகரிக்கும், இவருக்கும் வந்து சினிமால வந்து இருக்கின்ற ஒரு மரியாதை மரியாதை வந்து இன்னும் கூடும், அவருடைய அந்த ஸ்டார் பவர் வந்து அதிகரிக்கும். அதனாலேயே மக்களுக்குன்னு ஒரு பயம் வந்து அது சல்மான் கான் சார், மும்பைக்கே பாஷா சல்மான் கான் சாரா இருக்கட்டும், கிங் நாகார்ஜுனா சாரா இருக்கட்டும், மோகன்லால் சார் அவங்களா இருக்கட்டும், அவங்க அண்ட் சுதீப் சார், இவங்க எல்லாருக்குமே மக்கள் மேல மீத ஒரு மீது ஒரு பயம் ஒன்று இருக்கும். ஸோ அதனாலேயே அந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு வரைக்கும் அவங்க உண்மையா இருப்பாங்க. அதனால நல்லவங்களுக்கு கூட ஒரு ஸ்ட்ரென்த் ஒன்று கிடைக்கும். ஓகே, மக்கள் சப்போர்ட் இருக்கு அப்படி என்பது தெரிய வரும், அவங்க இன்னும் ஜொலிப்பாங்க. ஆனா இங்க கதை வேற.
கமல்ஹாசன் அவர்கள் வந்து மாயாக்கு சேவை தான் செஞ்சாரு, ஒரு வில்லத்தனம் வந்து பண்ணாரு. அப்போ அந்த ஷோவை நடத்துற host, Bigg Boss team, editors, லைவ்ல ஒன்று வரும், அங்கே எபிசோட்ல ஒன்று வரும். உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மாயாவோட புள்ளி கேங், சரிங்களா? தொண்ணூற்றொன்பது வீதமான பேர் ஒரு பொண்ணுக்கு அகெயின்ஸ்டா. அந்த பொண்ணுக்கு யார்கிட்ட போய் சொல்றனே தெரியல. அப்படி இருக்கக்குள்ள நினைச்சு பாருங்க, வெளியில என்ன நடக்குன்னே தெரியாது. இங்க ஒண்ணு நடக்கும், கமல்ஹாசன் வந்து இன்னொன்னு சொல்வாரு. அப்ப நான் எல்லாம் நினைச்சே பார்க்க முடியல, எனக்கு மண்டே வெடிச்சிருக்கும். சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒரு பொண்ணு நின்று பத்தொன்பது கோடி ஓடல டைட்டில் அடிக்கிறாங்கன்னா சீசன் இல்லை. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருக்குமே இல்லாத அளவுக்கு பிரம்மாண்ட வரவேற்புகள். ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம நம்ம தமிழ் பிக் பாஸ்ல நான் எப்பயுமே மொழியோ இனமோ கலரோ மதமோ பார்க்கறதில்ல. பட் ஒரு சாதனை பண்ணிக்க நம்ம அதை பெருமையா சொல்லணும் இல்ல. ஸோ நம்ம தமிழ் பிக் பாஸ்ல ஒரு தமிழ் பெண் வந்து இவ்வளவு தூரம் ஒட்டுமொத்த இந்தியாவையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க அப்படின்னு பெருமையா இருக்குடாப்பா. சரிங்களா? ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து தலைவி அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் நேற்று அர்ச்சனா மேமுக்கு பண்ண சம்பவம், அர்ச்சனா மேம் அவர்கள் ரசிகர்களுக்கு கொடுத்த மரியாதை, இந்த ரெண்டுமே இதுக்கு முதல் எந்த பிக் பாஸ்லையுமே தமிழ்லையோ இல்லை இந்தியாவில் நடந்த எந்த பிக் பாஸ்லையோ நடக்கல. நம்ம விசாரிச்சு டீட்டெயிலாக தான் நம்ம பேசுறோம். சரிங்களா? அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். சரிங்களா? அண்ட் அடுத்தது இந்த Bigg Boss season seven வரைக்கும் எத்தனை மேல் கண்டஸ்டன்ஸ் உள்ளுக்குள்ள போயிருந்தாலும் இப்போ வரைக்கும் தனக்குன்னு ஒரு இடத்தை, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து சின்ன திரையில ஒரு சீரியல்ல வந்தாரு, அதுக்கப்புறம் சரவணன் மீனாட்சி என்ற ஒரு சீரியல், அதுக்கப்புறம் பிக் பாஸ், அதுக்கப்புறம் சினிமா. இப்போ அவருடைய ஒவ்வொரு கட்டமே ஃபேன்ஸ் ஃபேன்ஸோட அந்த ஃபர்ஸ்ட் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு பத்து லட்சம் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது பத்து முப்பதாவது, முப்பது அறுபதாவது, அதுக்கப்புறம் கோடிக்கணக்கில் போகுது. சரிங்களா? ஸோ கவின், வெற்றி மகன் கவின், இவ்வளவு தூரம் ஒரு ஏழு சீசன்ல நிறைய மேல் கண்டஸ்டன்ட் வந்திருந்தாலும், டைட்டில் வின்னர்ஸ் நிறைய மேல்ஸ் இருந்தாலும், கவினுக்கு இருக்கின்ற அந்த ஃபேன் பேஸ், கவின் அண்ணா அவர்களுக்கு இருக்கின்ற அந்த ஃபேன் பேஸ், அந்த மார்க்கெட், அந்த ஸ்டார் வேல்யூ அதிகரிப்பதை போல வேற யாருக்குமே வந்து இல்லை. சரிங்களா? அதே நேரத்துல கவின் அவர்களை போல யாருமே பன்னெண்டு பதிமூணு வருஷம் சினிமால போராடி கொண்டு தாக்கு பிடிக்க முடியல. இது பெரிய பெரிய ஆளுகளே சொல்லியிருக்காங்க. பட் கவின் தான் நின்று இப்ப ஜெயிச்சு கொண்டிருக்காரு. அப்ப ஒரு சினிமா பேக்ரவுண்ட் இல்ல, எங்கேயோ இருந்து வந்த ஒருத்தர் இப்ப என்னடான்னா டாப் டென்னுக்குள்ள போயிட்டாரு. Top ten actors of Tamil cinema. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல டாப் ஃபைவ்க்குள்ள போயிடுவாரு. அப்ப என்ன நடக்கும்? அவரை இல்லாம பண்ணணும், அழிக்கணும், அவரோட பேரை கெடுக்கணும். ஆ, அதுக்கான வேலைகளை வந்து இந்த நாப்பட்டிசம், இப்ப கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் செவன்ல வந்து பண்ணார்ல, அதே மாதிரி வந்து கவின் அவர்களுக்கு வெளியில வந்து கவினை பத்தி ஒரு நெகட்டிவிட்டியை பரப்புவதற்கு வேலைகள் வந்து நடக்குது. அது என்ன அப்படி என்பதையும் பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஸோ மக்களை, இன்னொரு விடயம் ஒன்று, இந்த நான் நீங்க பாத்தீங்கன்னா Bigg Boss seven Tamil முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சேனல்ல இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸோட ரெண்டு ரெண்டே ரெண்டு பேரோட அப்டேட் தான் வந்து கொண்டிருக்கும். ஒன்னு அர்ச்சனா மேம் அவர்கள், இன்னொன்னு பிரதீபன் அவர்கள். இவங்களுக்கு தான் உண்மையான சான்சஸ் வந்து போய் கொண்டிருக்கு. மீதி எந்த புள்ளி கேங்குக்கும் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, அக்ஷயா, அனன்யா, விஜய்வர்மா, சரவண விக்ரம், விசித்ரா, ஆயுசு இப்படியான நபர்களுக்கு அவங்களே அவங்களோட காசை போட்டு பல வேலைகள் பண்ணி கொண்டிருக்காங்க. இன்டர்வியூ எடுக்கிறீங்களா அப்படின்னு பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப அந்த அப்டேட் எல்லாம் நான் கொடுக்குறேன். ஏன்னா என்னுடைய சேனலுக்குன்னு ஒரு வேல்யூ ஒன்று இருக்கு, எனக்குன்னு ஒரு வேல்யூ ஒன்று இருக்கு, சரிங்களா? நல்லவர்களை பத்தி பேசி ஒரு பத்தோ பதினஞ்சு நிமிஷம் என்னோட வாழ்க்கையில செலவழிக்கல, அது எனக்கு ஒரு புண்ணியம் தான். இப்ப இவங்களை பற்றி ஒரு விடயங்களை பேசி நான் என்னோட வாழ்க்கையில என்னோட டைமை நான் வீணாக்க விரும்பல, சரிங்களா? சொல்லியிருக்கேன் சில பேருக்காக. ஓகே, சரி மக்களே. ஓகே, இப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் நேத்து வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபேன்ஸ் திருவிழா பிரம்மாண்டமா நடந்துச்சு. இது வரைக்குமே எந்த சீசன்லையுமே இல்லாத அளவுக்கு ரசிகர்கள் வந்து குவிந்திருந்தார்கள். அதுவும் இப்படி ஒரு ஃபேன்ஸ் மீட் நடக்க இருக்கு அப்படின்னு அர்ச்சனா மேம் அவர்கள் ஒபிஷியலா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் அதுல போட்டு ரெண்டு மணித்தியாலம் பதினேழு நிமிடங்களுக்குள்ள ஒட்டுமொத்த இடமுமே புக் ஆயிருக்கு, சரியா? ரெண்டு மணித்தியாலம் பதினேழு நிமிட நிமிடங்கள் அதுக்குள்ள வந்து ஃபுல்லா எல்லாம் புக் ஆயிட்டு, சரிங்களா? அது ஃபர்ஸ்ட் வர்றவர்களுக்கு தான் முதல் உரிமை அப்படின்ற மாதிரி தான் இது. அதுக்கப்புறம் இன்னொரு விடயம் என்னன்னா, அர்ச்சனா அவர்களுக்கு பார்க்க வந்த கூட்டம் ஒண்ணு உள்ளுக்குள்ள, இன்னொன்னு வெளியில, சரிங்களா? அப்படி ஒரு படத்தோட ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி, தலைவர் தளபதியோட படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி அந்த அளவு கூட்டம் வந்து இதுக்கு முதல் பிக் பாஸ் வரலாறுல யாருக்கும் கூட இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் அர்ச்சனா மேம் தான் கூடியிருக்கு. அடுத்தது இன்னொரு விடயம் என்னன்னா, நிறைய சம்பவங்கள் இருக்கு அந்த ரசிகர்கள் சந்திப்பில் நிறைய சம்பவங்கள் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கிரியேட்டிவிட்டி லெவல் பயங்கரமா இருக்கு. அதை பார்க்கிற புல்லரிக்கிற மாதிரியான சம்பவங்கள் இருக்கு. சோசியல் மீடியால நீங்க சில வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் just one or two percent தான். அதை விட பிரம்மாண்டமான இதெல்லாம் அதை எடுத்தவங்க வந்து ஒஃபிஷியலி போடுவாங்க, அப்ப பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம், சரிங்களா? அது ஒண்ணு. அடுத்தது வந்து வந்த ரசிகர்கள் எல்லாம் சும்மா வரையில அவங்களோட கிரியேட்டிவிட்டி, அவங்களோட திறமையை ப பயன்படுத்தி அர்ச்சனா மேமுக்காக நிறைய கிஃப்ட்டுகள், நிறைய வாழ்த்துக்களை கொடுத்துருந்தாங்க. பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது அப்படின்னு தரமான சம்பவம் நடந்திருக்கு. இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலே போட்டிருக்காங்க, ஒரு வீட்டு நிறைய வீடு நிறைய அந்த அவார்ட்ஸ் அவங்க ரசிகர்கள் கொடுத்த அவார்ட்ஸ் வந்து குவிந்திருக்கு வேற மாதிரி. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, பொதுவாக எந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்டாக இருந்தாலும் ஒரு ஒன் ஹவர் ஷோ அப்படின்னா குறைஞ்சது இன்னொரு ஒன் ஹவரை போட்டு நின்று போட்டு போவாங்க. ஆனால் இங்கே தலைவி அவர்கள் பண்ணது என்ன அப்படின்னா, அந்த ஷூட்டை விட நாலஞ்சு மணித்தியாலங்கள் அங்கே நின்று அங்கே வந்து எல்லாரோடையும் பேசி ஃபோட்டோ எடுத்து ரீல் பண்ணி வீடியோ எடுத்து செல்ஃபி எடுத்து அதுக்கப்புறம் ரசிகர்களை அவங்க வழி அனுப்பி போட்டு தான் அவங்க போயிருக்காங்க. எண்ணம் போல வாழ்க்கடா தலைவி, வேற மாதிரி சிறப்பு. அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் சிறப்பு, சரிங்களா?
ஐம்பது வயது நபர்கள் அர்ச்சனா மேமை பார்த்து கற்றுக்கொள்ளணும், சரிங்களா? வேற மாதிரி. ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய வெற்றி மகன் கவின் அவர்கள். எத்தனை மேல் கண்டஸ்டன் உள்ளுக்குள்ள போயிருந்தாலும் அந்த வெற்றி மகன் அப்படின்னு அந்த சீசன் த்ரீல கொடுக்கப்பட்ட டைட்டில் இப்போ வரைக்கும் இருக்கு அப்படின்னா அது கவினுக்கு தான். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய hard work and dedication. Aparna Das ma'am அவர்கள் டடா பட அந்த இன்டர்வியூக்களை சொல்லியிருப்பாங்க கவினண்ணா அவர்களுடைய டைமிங் எப்படி இருக்கும் அப்படின்னு, சரிங்களா? அண்ட் இன்னும் அமிர்தா ஐயர் மேம் அவர்கள் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் பட இன்டர்வியூ டைம்ல சொல்லியிருப்பாங்க கவினண்ணாவோட டைமிங்கை பற்றி. ஏழு மணிக்கு டைம் அப்படின்னா ஆறு மணிக்கு மனுஷன் வந்துடுவார். இதுதான் கவின் அவர்கள். ஒரு ஷூட் வந்து டைரக்டர் ஓகே சொன்னா கூட அதை இன்னொருக்கா இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு வேர்க்கில் உயிரை கொடுத்து நடிப்பவர் கவினண்ணா அவர்கள். இன்னொன்று வந்து கவினண்ணாவோட சோசியல் மீடியாவை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நேற்று வந்தவங்க எல்லாம், சரிங்களா, ஒரு பிக் பாஸ் என்ற ரியாலிட்டி டிவிக்குள்ள ஷோ போய் மக்களால் கழுவி ஊற்றப்பட்டு பெத்த தகப்ப பிளாக் பண்ணி, ஆ ஸோ இப்படி ஒரு நபர் ஒரு பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த நிக்ஷனை போல நபர்கள் எல்லாம் எப்படின்னா போட்டோ ஷூட் எடுக்கிறேன்னா அதை பெரிய பெரிய டிஎஸ்எல்ஆர் கேமராலெல்லாம் இப்போ எடுக்கிறானுங்க. ஆ ஸோ இன்னொரு அம்மா அது கலர் தலைக்கு கலர்லாம் அடிக்குது. ஸோ அப்படி ஒரு பிக் பாஸ்ல போய் ஃபுல்லாக நெகட்டிவிட்டி இருக்கு இருக்கிற நபர்களே நாங்கள் விஐபி நாங்கள் செலிபிரிட்டின்ற மாதிரி அப்படி பண்ணுறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் கவினண்ணா அவர்கள் ஒரு ஃபோனு, ஐஃபோன் எல்லாம் இல்லை, சாம்சங் கேலக்ஸி எல்லாம் இல்லை, பிராண்டே தெரியாத ஃபோனை தான் ஆரம்பத்தில் வச்சிருந்தார், ஈவன் பிஃபோர் the டடா, சரிங்களா? அண்ட் இப்போ கூட வந்து அவர் ஐஃபோன் வந்து பாவிக்கல, சரிங்களா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், சரிங்களா? ஸோ அண்ட் அந்த அந்த அவர் கையில் வச்சிருக்க ஃபோனெல்லாம் அவருடைய சோஷியல் மீடியாவோட அப்டேட் இருக்கும், ஃபோட்டோஸ் இருக்கும். ஒன்று ஃப்ரெண்ட் கூட இருக்க ஃப்ரெண்ட் எடுத்திருப்பாங்க, தர்ஷன் அண்ணா இல்லாட்டா முந்தி பிரதீப் அண்ணா அவர்கள், இல்லை அப்படின்னா இப்போ இந்த ஷூட்டிங்கில் இருக்கிற எலன் அண்ணா அவர்கள், அப்படி யாராவது தான் எடுத்திருப்பாங்க, அவங்க தான் அப்லோட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அவங்க ஃபோட்டோ எடுத்து அண்ணாக்கு அனுப்பி அப்படி போட்டிருப்பாங்க. அப்படி எளிமையான மனிதர் தான் கவினண்ணா அவர்கள், சரிங்களா? நேற்று வந்தவனெல்லாம் ஒரு பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா ஷூ போடக்குள்ள அவர் வந்து ஒரு இருநூறுவா முந்நூறுரூவா செருப்பை போட்டுட்டு போறவர். அதுதான் கவின் அவர்கள். அந்த அளவு தூரம் காசோட வேல்யூ தெரிஞ்ச ஒரு நபர், காசுக்கு மரியாதை கொடுக்கிற நபர், உழைப்புக்கு மரியாதை கொடுக்கிற நபர். அப்போ கவின் அவர்களும் வந்து பிரதீப் அண்ணா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா தன்னை தானே செதுக்கி இவ்வளவு தூரம் வந்து கொண்டிருக்காங்க. அப்ப இந்த ஸ்டார் கிட்ஸ் நாப்பட்டிசம் குரூப், இப்ப கமல்ஹாசன் மாயாக்கு பண்ணார் பாருங்க சேவை bigg boss seven தமிழ்ல, அது நாப்பட்டிசம் குரூப்பிசம் ஃபேவரிசம். அப்ப அதே மாதிரி தமிழ் சினிமாலே நிறைய வயிறு எரியுது கவின் அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து. லிஃப்ட், ஆகாஷ்வாணி, டடா டடா டடாக்கு அப்புறம் கவினா டாப் எயிட் டாப் ஆக்டர்ஸுக்குள்ள போயிட்டாரு. அப்ப வாரிசுகளுக்கே அந்த அளவுக்கு தூரம் மார்க்கெட் இல்லாம இருக்கக்குள்ள இவர் எல்லாரும் கவினை தேடுறானுங்க. அனிருத்தோட பிஜிஎத்துல நடிக்க போறாரு, யுவன் அவர்களோட பிஜிஎத்துல நடிக்க போறாரு, விட்டா டாப் ஃபைவ்க்குள்ள வந்துடுவாரோ அப்படின்னு ஒரு பயம். சுவாத்தியன் அண்ணா அவர்களுக்கு எப்படி ஒரு ஆரம்பத்தில் சுவாத்தியன் அவர்கள், இப்ப கூட சுவாத்தியன் அண்ணாவை விழுத்துறதுக்கு நிறைய வேலைகள் நடக்குது. பட் அவர் டாப் ஃபைவ்க்குள்ள வந்துட்டாரு, டாப் த்ரீக்குள்ள வந்துட்டாரு, சரியா? ஸோ அப்படி எந்தவித பேக்ரவுண்டுமே இல்லாம ஒருத்தங்க முன்னுக்கு வந்தா அவங்கள பத்தி ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்றதுக்கு இந்த வாரிசுகளோட அந்த ஸ்டார் கிட்ஸ் அப்புறம் நிறைய கூட்டம் ஒர்க் பண்ணும். இப்ப கவின் அவர்களுக்கு என்ன நடக்குது நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களா கவின் வந்து ஒர்க்குக்கு டைமுக்கு வர மாட்டாரு, கேரவான் கேட்பாரு, அது வேணும் இது வேணும்னு கேட்பாருன்னு அந்த காசு வாங்கி போட்டு சில கூட கூட்டம் கதறி கொண்டிருக்கு. சரிங்களா? எலும்பு துண்டுக்கு இந்த நான் எலும்பு துண்டு போட்டா ஏதோ ஒன்று போய் கவும் இல்லை, அதே மாதிரி. ஆனா உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, கவின் அண்ணா அவர்கள் ஒரு காலேஜுக்கு ஃபங்க்ஷனுக்கு போக இருந்தது. அவங்க வந்து ஏழு மணிக்கு ஃபங்க்ஷன் இருக்காங்க, ஆறு மணிக்கு வந்து கவினண்ணாவை அழைச்சிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. கவினண்ணா ஆறு மணிக்கு ரெடியா இருக்காரு, இவங்க வரையில, அவங்க வந்து ஆறு நாற்பதுக்கும் என்னவோ தான். அப்ப அந்த ஏழு மணிக்கு வர முடியாம போச்சு. சரிங்களா? இதை கவினண்ணாவே டைரக்டா நெத்தி அடி அந்த ஸ்டேஜில் வச்சே சொல்லியிருப்பாரு. அப்ப இதை வந்து வெளியில என்ன பண்றாங்க அப்படின்னா, கவின் வந்து டைமுக்கு வர மாட்டாரு, அவருக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கிறாருன்னு அந்த கவினோட வளர்ச்சியை பார்த்து எவ்வளவு தூரம் ஒரு கூட்டம் ஒர்க் பண்ணுது, கவினோட வெற்றியை தடுக்கணும்னு ஒர்க் பண்ணுது என்பதற்கு இது வந்து சிறந்த உதாரணம். சரிங்களா? பட் என்ன இருந்தாலும் ஒருத்தன் வந்து வெறித்தனமா ஒரு விடயத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு போராடி கொண்டிருக்கான் அப்படின்னா அவனோட வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது. உதாரணத்துக்கு Bigg Boss seven தமிழ்ல அர்ச்சனா மேம் அவர்கள்ட்ட உண்மையா இருந்துச்சு, நேர்மையா இருந்துச்சு, கரெக்டான வேலை ரைட்டா போனாங்க, எப்பயுமே தடம் மாறல, கடவுள் துணை நின்னார், வெற்றி பெற்றாங்க. அதே போலதான் கவின் அவர்களா இருக்கட்டும், கவினை போல எந்தவித அரசியல் பலமோ பணபலமோ இல்லாம எந்த துறையிலையோ உண்மையா நேர்மையா போற நபர்களை வந்து எந்த தீய சக்தியாலும் தடுக்கவும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது. ஸோ இதை வந்து கவினை சுத்தி இப்ப என்ன நடக்குது அப்படி என்பதையும் இந்த ஒரு வீடியோல அப்டேட்டா சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.